நமஸ்காரம் இன்று ஆடி மாத மூன்றாவது வெள்ளிக்கிழமை நன்னார் அம்பாளுக்கு உரியதான இந்த மாதத்தில் நாம் இந்த ஸ்தோத்திரத்தை ஒருமுறை கேட்டார் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ வளம் பெருகும் என்பதாக பலஸ்ருதி மகேந்திரன் அதாவது இந்திரனி லக்ஷ்மியை குறித்து ஸ்தோத்திரம் செய்யப்பட்டு இழந்த செல்வம் அனைத்தையும் பெற்றான் என்பதாக புராணத்தை கொண்ட இந்திரனால் ஸ்துதிக்கப்பட்ட மகாலட்சுமி ஸ்துதியை தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம் பல பேர் அறியாதது இது பிரம்ம வைவர்த்திய புராணம் என்னும் புராணத்தில் உள்ளது மகேந்திர கிருத ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்தோத்ரம் மகேந்திர நமக்கமல வாசி நாராயணை நமோ நம கிருஷ்ண பிரி சாரா பத்மா நமோ நம பத்மத்தே கஷாய பத்மா நமோ நம பத்மா பத்யை வைஷ்ணவ நமோ நம சர்வத்வாயை சர்வாத்திரை நமோ நம சுாய சித நமோ நம हरिभक्तिप्रदात्यै च हर्षदात्र्यै नमो नमः कृष्णवक्षस्थितायै च कृष्णेशायै नमो नमः कृष्णशोभास्वरूपायै रत्नाज्ञायै नमो नमः सम्पत्यदिष्टातृदेव्यै महादेव्यै नमो नमः सस्यादिष्टात्रेव्यै च सस्यलक्ष्म्यै नमो नमः நமோ புத்திதாயை நமோ நம வைக்குண்டே மஹாலிதா ஸ்கலக்மீரிந்திரேயே ராஜலட்சீந்திரமீகிணேகேவா மாதிரிணாயகாமி அதிர்வாத்தம் கமலா கமலாலே

जीवन्मृतं च विश्वं च शवतुल्यं यया विना सर्वेषां च परात्मं यी सर्वबान्धवश्रूपिणी यया विना न सम्भाष्यो बान्धवैर्बान्धव सदा त्वया यीनो बन्धुगीनः त्वया युक्तः बान्धवः धर्मार्थकाममोक्षाणां त्वं च कारणरूपिणी तनन्दयानां त्वं माता शिशूनां चैष तथा त्वं सर्वदा माता सर्वेषां सर्वविश्वतः त्यक्तस्तनो मातृगीनः स चेज्जीवति दैवतः त्वयागिनो च न कोऽपि न जीवत्येव निश्चितं सुप्रसन्नस्वरूपात् मे प्रसन्ना भवाम्बि वैरिग्रस्तं च विषयं देहि मह्यं सनातनीयं वयं यावत् त्वयागिना बन्धुगीनाश्च भिक्षुकाः சர்வத் தாவதேவரி சுரே கீம் புத்தான் மக்கம் தேகி வை அமம் மதிப்பிரி ஞானம் தேகி சமம்மீப் சர்வாதிமே வை பிரம் பிர

केशवायदौ लक्ष्मी सन्तुष्टा सुरसंसदि ययुर्दैवाश्च संतुष्टा स्वं स्वं स्थानं नारद देवी ययौ हरे क्रोडं हृष्टा गिरोदशायिनः ययतुस्तौ स सकृगं ब्रह्मेशानौ च नारद दत्वा

നാരദനാരായണ സംവാ എകോണ ചരിശത്തമോ അധ്യാ മഹേന്ദ്രകൃത ശ്രീ മഹാലം സമ്പൂർണ്ണ